அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூத்தி நாற்பத்தி ஆறு, பாடல் நூத்தி நாற்பத்தி நாலு. வெள்ளம் வருங்காலை ஈரம் பட்டு அகுதே போல் கள்ளம் உடையாரை கண்டே உண அறியலாம். ஒள் அமர்கண்ணாய் ஒளிப்பினும் உள்ளம் படர்ந்ததே கூறும் முகம். ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறார். அந்த பெண் எப்படி இருக்கிறாளாம்? ஒளி பொருந்திய கண்ணை உடையவளாய் இருக்கிறார். ஒள் அமர்கண்ணாய் என்பதற்கு ஒளி பொருந்திய கண்ணை உடையவளே. ஒரு இடத்திலே ஈரமாக இருக்கிறது என்று சொன்னால் அங்கே தண்ணீர் பாய்ந்திருக்கிறது என்று அர்த்தம். வெள்ளம் வருங்காலை மணலில் இப்படி ஈரமாகிறதோ அதுபோல நம்மை நோக்கி வருகிறவர்களுடைய வஞ்சனையான எண்ணத்தை அவர்கள் முகக்குறிப்பின் மூலமாகவே அறிந்து கொள்ள முடியும். சொல்வார்கள் அல்லவா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகம் என்பது உள்ளம். அது வஞ்சனையாக இருக்கிறதா, கோபமாக இருக்கிறதா, நிதானமாக இருக்கிறதா, நல்ல இயல்போடு இருக்கிறதா என்பதையெல்லாம் என்னதான் அவன் எதிராளி மறைத்தாலும் கூட அவனுடைய முகம் சில பல குறிப்புகளை காட்டி நமக்கு அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வஞ்சனையான எண்ணத்தை காட்டி கொடுத்துவிடும் என்று சொல்லுகிற பாடல். தீயவனானவன் தன் உள்ளத்தில் இருப்பதை மறைத்தே வந்து நம்மோடு பழகினாலும் அவனுடைய முகம் நமக்கு காட்டி கொடுத்துவிடும், அதை குறிப்பால் உணர்ந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிற பாடல். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல தீய எண்ணம் கொண்டவருடைய தீய செயல்களும் தீய குணங்களும் அவர்கள் வெளிப்படுத்தாவிட்டாலும் அவர்கள் முகம் அதை காட்டி கொடுத்துவிடும். மீண்டும் பாடல். வெள்ளம் வருங்காலை ஈரம் பட்டு அகுதே போல் கள்ளம் உடையாரை கண்டே அறியலாம். உள் அமர்கண்ணாய் ஒளிப்பினும் உள்ளம் படர்ந்ததே கூறும் முகம். நன்றி, வணக்கம்.